Welcome back, this is Reshma R3 YouTube channel. So இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ அப்படின்னா, நீங்க ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி எங்களோட ஆலய vlog வீடியோல பார்த்திருப்பீங்க. இந்த குருசடி பத்தி நாங்க ஒரு விஷயம் சொல்லியிருப்போம், இவங்க வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு அந்த ஜார்ஜியார் குருசடியோட திருவிழாவை நாங்க செலிப்ரேட் பண்ணிருக்கோம். ஸோ அந்த டைம்ல இந்த ஜார்ஜியார் குருசடியில நடந்த நிகழ்வுகள் இது எல்லாமே கொஞ்சம் நிறைய இருக்கு. அந்த ஒரு vlogல நம்மளால சொல்ல முடியல. ஸோ அது எல்லாமே இன்னைக்கு நம்மளோட அக்கா நமக்காக சொல்ல போறாங்க. ஸோ அக்கா, இப்ப என்னன்னா நம்ம இந்த ஜார்ஜியார் கோயிலோட இந்த குருசடியோட ஸ்பெஷல் என்ன, இது முன்னாடி எந்த அளவுக்கு இருந்துச்சு, அந்த விஷயத்தெல்லாம் நீங்க எங்களோட இப்ப ஷேர்.
இது ஏற்கனவே சார்ஜியாருக்கு இன்னைக்கு திருநாள், ஏப்ரல் 23ஆம் தேதினா சார்ஜியாருக்கு திருநாள். அது மொத்தத்துல எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்னு என்னன்னா, இந்த நம்ம வந்து முதல்ல வந்து சொல்லணும்னா ஜார்ஜியார் குருசடி வந்து முதல்ல ஓட்டு கட்டடமா இருக்கு. அந்த ஓட்டு கட்டடம் வந்து எப்படின்னா, இந்த பக்கம் ஓடுனால வந்து அந்த அவருடைய அந்த இது இருந்து அந்த அவருடைய பீடம் இருந்து கீழே அந்த பக்கம் சின்ன போல இருக்கும். நோயாளிகள் நிறைய பேரு இதுல வந்து இந்த பக்கத்துல நிறைய மரங்கள், வேப்ப மரங்கள் எல்லாம் நிறைய நின்னு, வேப்ப மரம் அந்த சைடுல கிணறு, அந்த பக்கம் கொடி மரம் எல்லாமே அந்த பக்கம் எல்லாம் இருந்து. அப்புறம் இந்த பக்கம் உள்ள நிறைய பேர் இதுக்கு நோயாளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா வருவாங்க, இந்த மாதிரி ஜார்ஜியார நல்ல மாதிரி கும்பிட்டு அந்த வேப்ப மரத்துல உள்ள இலையில எல்லாம் பறிச்சு அந்த கிணத்துல உள்ள தண்ணி எடுத்து அரைச்சி அதை வந்து புதுமையா பயன்படுத்தி சுகம் பெற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து ஜார்ஜியாருடைய ஒரு பெரிய புதுமைன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து எங்க ஒரு போனாலும் எங்கன்னாலும் அப்படின்னா பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது கெட்டது எங்க எங்க நாங்க இந்த வாசலை தாண்டி அந்த பக்கம் போறோம்னா ஜார்ஜியார நாங்க வந்து பார்த்து அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி போறோம். நாங்க இப்படி போறோம், போற வழியா சந்தோஷமா காத்து போய் போச்சுல எவ்வளவு சந்தோஷமா போறோமோ அதோட 10 மடங்கு சந்தோஷமா எங்களை வீடு கொண்டு சேர்க்கிற நாங்க சொல்லிப்போம். நாங்க அதே போல 10 மடங்கு சந்தோஷமா வீடு வந்து சேரதான் செய்வோம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம், இந்த குருசடிக்கு வந்து முன்னாடி வந்து நிறைய பேர் இங்க வந்து தங்குவாங்க, இங்க வந்து நைட்டு ஃபுல்லா தூங்கி அந்த ப்ரேயர் பண்ணி அந்த மாதிரி இருக்கும். அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஐயோ, அது சும்மா ஜாலி. நான் வந்து என்ன ஒரு 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் படிக்கிற டைம்ல, அப்போ வருஷம் பல ஆவில அந்த டைம்ல எல்லாம் ஒரு நாள் மடிக்கல பள்ளியிட விட்டு வீட்டுக்கு போன உடனே மொத்த வேலை என்னன்னா பாய் எடுத்துக்கிட்டு வர வேலை. ஏன்னா அங்க அது இடம் பிடிக்கிறது உறங்குறதுக்கு. இங்க இருந்து அங்க வர வரிசையா பாய் போட்டுதான் நாங்க உறங்குவோம். நல்ல ஜாலியா இருக்கும் பாய். உண்மையா இன்னும் செல்ல நோண்டி அந்த செல்லுல இந்த வீணானதெல்லாம் பார்த்து எவ்வளவு பிள்ளைகளுக்கு லைஃப் கட்டுவோம். ஆனா அன்னைக்கு நாங்க பாய விரிச்சு கிடந்துக்கிடுவோம், புக்கை கொண்டு அதுல வச்சிருந்தா இருந்து படிப்போம், ஸ்லேட்டை கொண்டு வச்சு அதுல வச்சுதான் வீட்டு பாடம் எழுதுவோம். அதுல படுத்து கிடந்து எவ்வளவு ஒரு அது ஒரு என்ன கனா காலம்னு சொல்லலாம். இனியெல்லாம் அந்த காலங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்ல.
கஷ்டம் தான், கஷ்டம் தான். என்னன்னா நான் எப்படி கேள்விப்பட்டிருக்கேன்னா, இந்த சாவடி மாதிரி இருக்கும், அதுல வந்து பக்கத்து ஊர் காட்டோல மணவில இந்த ஊர்ல எல்லாமே வந்து அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா வந்து இங்க வந்து தங்கி இருந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமா, அந்த மாதிரி. அப்படின்னா இந்த பக்கம் வந்து அந்த ஓட்டு குடிசடியா ஓட்டு கரையா இருந்தது. அந்த பஞ்ச வயசுல வந்து சின்ன வந்து ஸ்டேஜ் போல அந்த ஓலை வச்சு ஸ்டேஜ் இந்த பெற போல கட்டி அதுக்குள்ள தங்கி இருந்து சமைச்சு சாப்பிட்டு அங்க நோயாளி அங்கேயே படுக்க வச்சு அவிகளுக்கு அந்த சுகம் கிடைக்க வேற அவிய ஜார்ஜியாரோவே இருந்து வேண்டி மன்றாடி அந்த சுகத்தை பெற்றுட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. அது வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்மளுடைய ஜார்ஜியாரு அந்த மாதிரி சொல்லலாம்.
அப்புறம் இங்க ஏதாவது கிணறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அவன் இங்கேயே மோசமாக்கும் வந்து மோசமா.
நிக்கலையா மோசம் இல்ல, அவங்க கேட்காங்க நிக்கலையா மோசமா, நிக்கலையா மோசம் இல்ல. சரல் மண்ணுக்கு ஜார்ஜியார் சிறப்பு சிறப்பு.
ஜார்ஜியாரோட புகழ், இந்த ஜார்ஜியாரோட சரண்மணி புகழ் சிறப்பு.
ஆமா. அப்புறம் வந்து அந்த சைடுல வந்து ஒரு கிணறு இருந்து அந்த கிணறு வந்து இந்த ரொம்ப ரொம்ப ரொம்பனா ரொம்ப புதுமை வாய்ந்த கிணறு.
இதெல்லாம் தான். சைடு காட்டணுமா?
இந்த இதுல வந்து அப்படின்னா அந்த சத்துருக்களின் ஒரு தொந்தரவுனால ஆடி அந்த இந்த கிணத்துல இருந்து தண்ணி கோரி குளிச்சு இந்த கொடிமரத்துல ஏறி அந்த பேய். அதுக்கு பிறகு அதுல வந்து நிறைய அசம்பாவிதங்கள் நடந்து அந்த கிணறை வந்து மூடிட்டாங்க. இல்லாம ரொம்ப ஒரு புதுமை சக்தி வாய்ந்த ஒரு கிணறாதான் அது இருக்கு.
சரி, ஓகே. இதெல்லாம் அந்த ஒரு நீங்க சின்ன பிள்ளையா இருந்த காலங்கள்ல நடந்தது. இப்போ வரைக்கும் நீங்க ஜார்ஜியாரை பிலீவ் பண்றீங்களா? ஜார்ஜியார் நான் இது கேட்டா எனக்கு கிடைக்குது, அந்த ஜார்ஜியாரோட பவர் இப்போ இருக்கு அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா ஜார்ஜியாரோட பவர் இன்னைக்கு இது இந்த ஜார்ஜியாரோட முக்கியமான ஒரு பவர் என்னன்னா, நான் சின்ன பிள்ளையில எனக்கு வந்து சரல் தான் பிறந்து வளர்த்து வாழ்த்து கொண்டிருப்பது சரல் தான். ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் ஜார்ஜியாரை பத்தி சொல்லியே ஆகணும். எனக்கு வந்து 2 பிள்ளைங்க டெலிவரி கோச்ல நான் வந்து வயர் வந்து இருக்கு. எங்க அம்மா சொன்ன வார்த்தை, நீ நொந்துகிட்டு கடா, நான் ஜார்ஜியாரை போய் பார்த்துட்டு ஓடி வாரேன்னுட்டு ஒரு டப்பா எடுத்துட்டு போய் அவருக்கு பாதம் கழுவுன தண்ணியும் கொண்டு அந்த உப்பையும் கொண்டு வராவ. 2 பிள்ளைகளுக்கும் அதே போலதான். ஆனா உண்மையா நான் இதை வந்து பெருமையா சொல்லல, நான் ஹாஸ்பிட்டல் போன உடனே நார்மல் டெலிவரி 2 பிள்ளைகளும். இதுக்கு வந்து நம்ம ஜார்ஜியார் ரொம்ப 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 ஃபேமஸ் ஆனவர். அந்த மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்னு, நம்ம அவர்கிட்ட உருக்கமா ஒரு வேண்டுதலை வச்சு நம்ம ஒரு புத்தவர்கிட்ட ஒரு பிடிவாதமா நம்ம எப்படி கேட்டு இது பண்ணுவோமோ, எனக்கு இது வேணாம் அப்படின்னு நம்ம கேட்டா வாங்காம விட மாட்டோம் இல்லையா? அதே போல அவர்கிட்ட நம்ம ஒரு வேண்டுதலை பிடிவாதமா வச்சோம்னா கண்டிப்பா அது நிறைவேறாம போகவே செய்யாது.
அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம கிறிஸ்தவர்களை தாண்டி மதத்துல இருக்கவங்க சபைகளுமே இங்க குருசடியில வந்து மெழுகுதிரி கொளுத்தி வைக்கிறதா இருக்கட்டும், ப்ரேயர் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து நடக்குது அப்படின்னு நானுமே பார்த்துருக்கேன். இப்போ என்னோட இந்த வயசுல நான் பார்த்திருக்கேன். இது வந்து முன்னாடி இதே மாதிரி இருந்திருக்கா?
இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது பொதுவா வந்து நம்ம எல்லா இடமே நம்ம டவுன்ல பார்த்தோம்னா இந்த கோயிலை ஒட்டி உண்டியல்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம ஊர்ல அந்த மாதிரி உள்ள உண்டியல்னு ஒண்ணு வைக்கல. உண்மையா நான் வந்து கண் கொண்டு கண்ட காட்சி, நான் வந்து வெளியில போறதுக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன், காலையில 4 மணிக்கு இதுல வந்து நின்ன நேரம் பஸ்ஸுல ஒரு வேன் எங்களுக்கு அங்க இருந்து வர்றதுக்கு நாங்க அதுல ஏறி போறதுக்கு நாங்க இதுல வந்து நிக்க நேரம் இந்த தக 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 தகா அந்த வேலைகளுக்கு போறவங்க 4 மணி 4:30 மணி 5 மணி வரை ஆளுவ ஹிந்துஸ்னு இல்ல எல்லா மதத்தினரும் வந்து அந்த வண்டியை நிறுத்தி அந்த ஜார்ஜியாரை பார்த்து காணிக்க போட்டுக்கிட்டு தான் கும்பிட்டுக்கிட்டு போறாங்க. அப்ப அவங்களுக்கும் அப்படி ஒரு சிறப்பான ஒரு நம்பிக்கை இருந்ததுனாலதானே அவங்க அந்த மாதிரி உள்ள ஒரு செயலை அவங்க செய்துட்டு போனாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நம்ம ஜார்ஜியார் வந்து அவங்க நம்ம கேக்குறது எல்லாமே யாரு அப்படிங்கிறது எல்லாமே பார்க்காம அவர் வந்து பண்றாரு.
இல்ல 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 அப்படி யாரும் இல்ல.
சோ இந்த ஒரு ஜார்ஜியார் குருசடி எங்க சரல் பங்குல இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களுக்கு துணையா ஒரு ஆள் இருக்க மாதிரி ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கு. இந்த அளவு இவங்க சின்ன பிள்ளையில இருக்கும்போது நடந்தது எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இதோட ஸ்ட்ரக்சர் வேற மாதிரி இருந்தாலும் அவர் கொடுத்த
ஆமா, இது வந்து ஆமா அந்த அந்த நாட்கள், அதாவது இந்த காலம் மாற சூழ்நிலைகள் மாற, அதாவது அவரை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கோம், அவருடைய இருப்பிடத்தை நம்ம மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கோம். இப்போதைய உள்ள காலகட்டத்தில் இதுதான் அழகு, என்ன நம்ம யாரை இது பண்ணணும் அப்படின்னு. ஆனா அந்த நாட்கள்ல இருந்தது அது ஒரு தனி அழகு. அதுக்கு பிறகுதான் கல்யாண மண்டபம் எல்லாம் வந்தது.
ஆனா இன்றளவும் அவர் கொடுக்குற அந்த ஆசீர்வாதமா இருக்கட்டும் குறையவே இல்லை, குறைஞ்சதே இல்லை.
அவருடைய ஆசீர்வாத பவர் கட்டுகளவா குறைஞ்சதே இல்லை.
இந்த அளவுக்கு அது அப்படியேதான் இருந்துட்டு இருக்கு. சோ இன்னைக்கு இந்த ஜார்ஜியார் குருசடியில நாங்க திருவிழா கொண்டாடி இருக்கோம் அப்படிங்கிறதுல வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி பல வருஷங்கள் தாண்டி இதே ஜார்ஜியார் குருசடியில திருவிழா நடக்கணும். அண்டு மக்கள் எல்லாருமே நிறைய ஆசீர்வாதங்களை பெறணும், பெற்றுக் கொள்ளுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கு. ஏன்னா அந்த நம்பிக்கை ஜார்ஜியார் எங்களுக்கு கொடுத்திருக்காரு.
இது இன்னொன்னு எப்படி இது பண்ணணும்னா, இந்த என்ன சொல்றதுக்கு, ஜார்ஜியார் வந்து நம்ம ஏப்ரல் மாசம் 23ஆம் தேதி திருநாள் இந்த கொண்டாடுவோம் இல்லையா? அந்த திருநாள் நம்ம கொண்டாடச்சுல இந்த இந்த எங்க ஊர்ல வந்து ஜார்ஜியார் இந்த வரவேலார் மன்றம் அப்படின்னு ஒண்ணு வயசானவங்க வச்சிருக்காங்க. அப்படி அதை ரொம்ப சிறப்பா செயல்படாட்டாலும் அந்த திருநாளை சிறப்பா செயல்படுத்திடுவாங்க.
ஆமா, இன்னைக்கு ஆக்சுவலி இந்த திருவிழா நடந்திருக்கு. அத்தனை பேரும் வந்து அவ்வளவு அழகா ஒரு சிறப்பான திருப்பலியை நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு உணவு கூட கொடுத்திருக்காங்க. ஜார்ஜியாரோட ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரசாதமான ஒரு உணவாக கூட நாங்க பாக்குறோம். சோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு திருவிழாவை நாங்க இன்னைக்கு கொண்டாடி முடிச்சிருக்கோம். சோ அந்த விதத்துல ஜார்ஜியார் எங்க கூட இருந்து நிறைய எங்களுக்கான ஆசீர்வாதங்களை பொழிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு நாங்க வந்து பிலீவ் பண்றோம். Thank you so much. இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோல உங்களுக்கு ஒரு இன்னும் சில நிறைய தகவல்களை வந்து பரிமாற நாங்க தயாரா இருக்கிறோம். அது வரைக்கும் காத்து கொண்டிருங்கள். Thank you, bye bye.